தனக்கென தனியிடம் கொண்டு தமிழுக்கு சென்னா தந்து தனக்கே செம்மொழி என்ற தரணி முந்திய குடியாம், தரணி முந்திய குடி யாம். வீசும் விழி பேசும் மொழி காற்றில் எழுதி க கவர்ந்திடுவோம், காலமெல்லாம் நிலைத்திடுவோம். காமத்திற்கும் நெறி கண்டோம், கடும் கோபத்திற்கும் அறம் கொண்டோம். வீரத்திற்கும் இலக்கியம் தந்தோம், விவேகத்திற்கும் ஓர் அடையாளம் தந்தோம். கலைகளில் கரை தாண்டி, சிலைகளில் உயிர் தாண்டி, மலைகளில் பயிர் தாண்டி, பாலையிலும் சோலை கண்டோம், கடும் பாறையிலும் நீரை வென்றோம். கொண்டதெல்லாம் குடும்பத்திற்கே என்றா நின்றோம், கொண்டதெல்லாம் குடும்பத்திற்கே என்றா நின்றோம். கொள்கை முழங்கினோம், கொதிகலனில் வாழ்வை வைத்தோம், வெந்தெடுத்தோம் வேட்கையால் சுதந்திரம் கொண்டோம், சுவாசத்தில் இனிமை கண்டோம். இன்னொருவர் அடிமையாக்கிட எம் வாழ்வு இல்லை என்றோம், இன்னொருவர் அடிமையாக்கிட எம் வாழ்வு இல்லை என்றோம். எங்கும் விலங்கறுத்தோம், எவர் கட்டிய கயிறெனினும் கத்தியிட்டோம், கரங்களின் கட்டவிழ்த்தோம். பெண்ணுக்கே எல்லாம் இங்கு பெயர்கள் நாம் இட்டோம், பெண்ணுக்கே எல்லாம் இங்கு பெயர்கள் நாம் இட்டோம். பொங்கி வரும் நதிநீர் புனிதம் காத்தோம். எங்கு பிறப்பினும் ஏற்றம் கண்டது எம்குடியே, இங்கு பிறந்திட ஏங்கும் பிறர் குடியே. உலகோர் மெச்சிட உண்டாம் ஓர் இனம், ஒழுக்க நெறிகளை ஓதிய தமிழர்தம் வாழ்வியல் ஒன்றே உலகோர் போற்றும் உயர்ரக இலக்கணம். பண்ணுக்கா பஞ்சம் பாரதி மலர்ந்த மண்ணில், நெல்லுக்கா பஞ்சம் யானை பூட்டிய நெற்களத்தில், சொல்லுக்கா பஞ்சம் சொக்கநாதன் வாழிடத்தில். எல்லாம் நிறைய கண்டோம், எல்லாம் நிறைய கொண்டோம். எவரும் இங்கு வந்த வரலாற்றில் எம் வளங்கள் கொள்ளை போகக் கண்டோம். வந்தவனிடம் போனதையெல்லாம் வந்தவனிடம் போனதையெல்லாம் வாள்முனையால் எழுது கோல்முனையால் மீட்டோமே நாம். இங்கு இருப்பவனிடம் இழப்பதற்காகவா, நம்மோர் நம்மை ஏய்ப்பதற்காகவா? சுதந்திரம் என்பது ஏதோ பெற்றோம் என்பதில் இல்லை, சுதந்திரம் என்பது ஏதோ பெற்றோம் என்பதில் இல்லை, என்றும் நம்மோடு இருந்திட காப்பதில் தானே. பிறர் சுதந்திரம் பேணுவோம், பிறர் சுதந்திரம் பேணுவோம், நம் சுதந்திரம் நமக்கு வாய்த்திட. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் நாளும் நிலைத்திட நல்லோர் வகுத்த பாதையில் நடை ஓடுவோம். நல்வாய்ப்பிற்கு நன்றி, வணக்கம்.